வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வுகள் மூன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்காக. இது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லை காந்துட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்ம WhatsApp Channel மற்றும் Twitter, Facebook பற்றின லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். உங்களுக்கு நிகழ்நேர, அதாவது now caste alerts போன்ற பல அறிவிப்புகள், புள்ளி விவரங்கள் பற்றின அறிவிப்புகள் அங்கு பகிர்ந்தப்பட்டு வருகிறது. உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதே நேரத்தில் இன்றைய வானிலை நிகழ்வு எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். அரபிக்கடலில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற முடியவில்லை. காரணம் என்ன அப்படிங்கிறது வரக்கூடிய ஸ்லைட்ஸில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் இந்தோனேஷிய பகுதிகளை ஒட்டிய பகுதிகளிலையும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து நிலவிட்டு வருது. மத்திய இந்திய பகுதிகளிலிருந்து வரக்கூடிய உயரழுத்தத்தின் காரணமாக வரக்கூடிய அந்த வறண்ட காற்று வட தமிழகம் வரையும் பரவி இருக்கிறது அப்படிங்கிறத நேற்று பார்த்தீங்க. அது இன்றும் தொடர்ந்து நிலவுகிறது. மேற்கத்திய கலக்கம் நம்ம சொன்ன மாதிரி கீழ் லாட்டிடியூட் வரலையும் இறங்கியிருக்கு. ஸோ அந்த வலிமையான அந்த மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் காரணமாக மற்றும் உயரழுத்தம் இந்த பகுதிகளில் நிலவுவதன் காரணமாக இந்த இரண்டிற்கு இடைப்பட்ட பகுதிகளில் இந்த நிகழ்வு இருக்குது. ஈவந்தோ M J O இருந்தாலும் இதனால் வலுப்பெற முடியவில்லை. ஸோ இது மேலும் இந்த மேற்கத்திய கலக்கம் காரணமாக மேலே எழும்பி வரக்கூடும் அப்படிங்கிறதும் மேற்க மேற்கு கரையோர பகுதிகளை நெருங்கி செல்லக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த மேற்கத்திய கலக்கம் ஐநூறு ஹெச்பிஎல்லையும் அதே நேரத்தில் கீழடுக்கில் கீழ் கீழ் திசை கிழக்கு திசை காற்றினுடைய வருகை காரணமாகவும் இரண்டுக்கும் ஏற்படும் உராய்வு காரணமாக மேற்கு கரையோர பகுதிகள், குறிப்பாக கர்நாடக கடலோர பகுதிகள், கேரள பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகும் அப்படின்னும், த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய தமிழக பகுதிகளிலும் சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள்: நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், காரைக்கால், பாண்டிச்சேரி, நாகை மாவட்டம், திருவாரூர், மன்னார்குடி, தஞ்சாவூரின் கிழக்கு பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை, காரைக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பரவலாக மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். Chennai, திருவள்ளூர் பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாஞ்சோலை, குற்றாலம் பகுதிகள், தென்காசி இந்த பகுதிகளில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி மாஞ்சோலைக்கு மேற்கில் இருக்கக்கூடிய பகுதிகள் சில பகுதிகள் நாலு முக்கு இந்த மாதிரியான சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ராஜபாளையத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சாரல் மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கோயம்புத்தூரின் மேற்கு பகுதிகள், நீலகிரி மாவட்டம் வால்பாறை பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகும். மற்றபடி கேரள பகுதிகளில் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திரிசூர், மலப்புரம், வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், காசி கொடகு மாவட்டம், காசர்கோடு மாவட்டம், கண்ணூர் மற்றும் தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகள் மற்றும் உத்தர கன்னடா, கார்வார் இந்த பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் கோவா, பெல்காம், தார்வாத், ஹவேரி, ஷிமோகா, சிக்மகளூர், அசன், மைசூரு, சாம்ராஜ் நகர், தருமபுரி, பெங்களூரு, கோலார், அனந்த்பூர், கடப்பா, சித்தூர் பகுதிகள் மற்றும் வேலூர், திருவண்ணாமலை பகுதிகளிலையும் மேகமூட்டத்துடன் இன்று லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் நம்மளுடைய நவ்காஸ்ட் அலர்ட்டில் பதிவிடப்படும். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் மற்றும் Facebook கை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பல த பதிவுகள் தமிழில் பதிவிடப்பட்டு வருகிறது. உங்கள் கேள்வி பதில்களும் அங்கு ஆன்சர் பண்ணப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் பல விஷயங்களோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.